லைன் போட்டு வச்சுக்கிறாங்க. அதுக்குள்ளே தான் பஸ்ஸு போகும். பஸ்ஸு இங்கே மெயின் ரோட்டில் வராது, தேவைப்பட்டால் வரும் மெயின் ரோட்டில். இங்கே பாருங்கள், ரெட் லைன் இருக்கா, அப்படியே அந்த அந்த காரெல்லாம் போகுது பாருங்கள். அப்படியே பஸ்ஸு மறுபடியும் மாறி உள்ளே போயிடும் மறுபடியும். அதுக்கு தனியாக லைன் இருக்குது. இங்கே ஒரு பஸ் ஸ்டாப் இருக்குது பாருங்கள், இது ஒரு பஸ் ஸ்டாப்பு. எல்லாமே இங்கே பார்த்தீங்கன்னா எல்லாம் ஃபுல்லாக கவர்மெண்ட் பஸ் தான். சரிங்களா? ஒரு ஆளோ ரெண்டு ஆளோ இருக்கிற ஆளோ கூட்டிகிட்டு போவாங்க. எம்டியாக கூட சுற்றிட்டு இருக்கும் பஸ்ஸு. சரிங்களா? எம்டி கூட எம்டியாக அப்படியே சுற்றிட்டு இருக்கோம். ஆள் இல்லைனா கூட கரெக்டாக சர்வீஸ் போயிட்டு இருக்கும். நல்ல ஒரு சர்வீஸ் தான். அதே மாதிரி மெட்ரோ கூட ஓப்பன் ஆகிடுச்சு இப்போது. நிறைய இடத்துல மெட்ரோ ட்ரெயின் கூட போகுது. ரியாதில் பயங்கரமாக டிராஃபிக் இருக்கும். இந்த டிராஃபிக் குறைக்க தான் மெட்ரோ சர்வீஸு இப்போ நிறைய வந்து கொண்டு வராங்க. நிறைய இடத்துல ஸ்டேஷன் இருக்குது, மெட்ரோ ஸ்டேஷன்லாம். இந்த என்னென்ன பண்ணி பார்க்குறாங்க டிராஃபிக் குறைக்க. டிராஃபிக் குறையிற மாதிரி இல்லை. மூணு நாலு கிலோமீட்ரு போகிற மாதிரி இருந்தால் கூட ஒன் ஹவர் ஆகிடுது. அந்த மாதிரி இருக்குது. நிறைய பேர் இப்போ மெட்ரோ ரயிலில் போயின்னு தான் இருக்கிறாங்க. இருந்தாலும் டிராஃபிக் குறைய மாட்டேங்குது. நம்ம அவுட்டரில் போகிறதுனால தெரியல ஓரளவுக்கு. இங்கேயும் டிராஃபிக்காக இருக்கும். இந்த டைமில் டிராஃபிக் இருக்காது. பன்னெண்டரை மணிக்கு ஒரு மணிக்கு அந்த டைமில் டிராஃபிக் இருக்காது. பைக் டெலிவரி ரைடர் போகிறாரு பாருங்க. டெலிவரி ரைடர்லாம் சர சரன்னு பூந்து போயிட்டே இருப்பாங்க. என்னென்ன போலீஸ்காரன் என்ன பார்த்தாங்கன்னா அவங்களுக்கு ஃபைன் அடிச்சு விட்ருவாங்க. அதான் தலைவலி. இப்போது நம்ம ஏரியாவை கிட்டே வந்துட்டோம். கொஞ்சம் முன்னாடி போயிட்டு ரைட்டு எடுத்தால் நம்ம ஏரியா வந்துடும். நம்ம கம்பெனி வேர்ஹவுஸ் இருக்கிற ஏரியா நேம் பார்த்தீங்கன்னா அசி அசிசியா சொல்லுவாங்க. அசிசியா அந்த அல்கரஜ் ரோட்டில் இருக்குது அசிசியா சொல்லிட்டு. இங்கே அந்த கேஸ் கம்பெனி முன்னாடி சிமெண்ட் கம்பெனிலாம் இருக்குல்ல, இப்போ ரைட் சைடில் சிமெண்ட் கம்பெனி வரும். முன்னாடி போயினா இங்கே இந்த இங்கே ரைட் எடுத்துருவான். அது முன்னாடியே இப்படியே போகலாம். அங்கேயே டிராஃபிக் ஆகும் சொல்லிட்டு இந்த பக்கம் ரைட்டில் ஏறி போயிடுது. இந்த ரோடு பார்த்தீங்கன்னா இது பத்தா ரோடு சொல்லுவாங்க. லெஃப்ட்டில் போனால் அந்த நேராக பத்தா, இது ஹையர் சொல்லுவாங்க. ஹையர் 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 ரோடு சொல்லிட்டு பத்தா ஹையர் ரோடு. யாருன்னா பத்தா ரியாது, யார் ரியாதில் இருக்கிறாங்க, பத்தாவில் இருக்கிறவங்க பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள், எந்த ஏரியாவில் இருக்கிறீங்க ரியாதில்னு. ஓகே நண்பர்களே, நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். சரிங்களா? அடுத்த ஒரு நல்ல காணொலியில் சந்திக்கலாம். Take care, bye bye.